அன்பு நெஞ்சே வணக்கம். எங்களது Tamil Speech சேனலின் Kathai Solli பகுதிக்காக இன்று நான் சொல்லப்போகிற கதை பஞ்சாயத்து. இந்த கதை இடம்பெற்றுள்ள நூல் இந்த இருபதாம் நூற்றாண்டு சிறுகதைகள் நூறு என்கிற இந்த புத்தகத்தில் இந்த சிறுகதை இடம்பெற்றிருக்கிறது. இந்த புத்தகத்தை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்லி ஆகணும். இதை சீர் வாசகர் வட்டம் வெளியிட்டுள்ளார்கள். மிக குறைந்த விலை தான். அதாவது பக்கம் வந்து இந்த நூலோட பக்கம் வந்து ஆயிரத்து அறுபத்தி நான்கு பக்கங்கள் இருக்குது. ஆனால் விலை வந்து ஐநூறுரூபா தான் போட்டிருக்காங்க. இது வந்து இந்த புத்தகம் அச்சு ஆகிற செலவும் இந்த தாளோட செலவும் மட்டும்தான் போட்டிருக்கோம்னு அவர் முன்னுரையில் தொகுப்பாளர் சொல்கிறார். இந்த சிறுகதை நூலை அனைவரும் வாங்கி பயனடைய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். இதை பற்றி அவர் என்ன சொல்கிறார்னா, இருபதாம் நூற்றாண்டு சிறுகதைகள் என்னும் இந்த நூல் சிறுகதை எழுத விரும்பும் ஒவ்வொருவரும் தம் வசம் வைத்திருக்க வேண்டிய கையேடு. தமிழ் புனைவுகளை வாசிக்க விரும்பும் எவரும் நாள்தோறும் ஒரு கதையை உறங்கப் போகும் முன் வாசித்து விடலாம். அது தரும் அனுபவம் அலாதியானது. எழுபது ஆண்டுகளில் நூறு எழுத்தாளர்களால் எழுதப்பட்ட நூற்றுக்கணக்கான சிறுகதைகளை நம்மால் வாசிக்க முடியாது. ஆனால் நூறு எழுத்தாளர்களின் ஒரு கதையை வாசிப்பதன் மூலம் அவரை புரிந்து கொள்ள இந்த நூல் உதவும். தமிழ் சிறுகதை உலகம் எவ்வளவு வளமாக இருக்கிறது என்பதற்கு இந்த நூல் தான் ஆதாரம். சரி, கதைக்கு வர்றேன். கதையோட தலைப்பு பஞ்சாயத்து. கதையை எழுதியவர் எழுத்தாளர் தமயந்தி. அந்த எழுத்தாளரை பற்றி ஒரு சிறு அறிமுகம். தமயந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் பிறந்தவர். திருநெல்வேலியைச் சேர்ந்தவர். சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட சிறுகதைகளையும் ஒரு நாவலையும் எழுதியுள்ளார். ஆங்கிலத்தில் முதுகலை பட்டம் பெற்றவர். பெண்களின் உணர்வுகளை கதையாக்குவதில் ஆர்வம் காட்டுகிறார். பெண்களுக்கான ஏக்கங்கள், தவிப்புகள் போன்ற உணர்வுகளை கதையாக்குவதில் மிகுந்த கவனம் செலுத்துகிறார். இவருடைய கதைகளில் நுட்பமான உணர்வுகள் பதிவாகின்றன. கதைகளை வாசிக்கும் வாசகனிடம் இவரது கதைகள் தாக்கம் செலுத்துகின்றன. யதார்த்த பாணி கதைகளையே இவர் எழுதி வருகிறார். தற்போது சென்னை தொலைக்காட்சியில் இவர் பணிபுரிகிறார். சரி, கதைக்கு வருவோம். கதையோட தலைப்பு பஞ்சாயத்து. பஞ்சாயத்து பஞ்சாயத்து தலைவர் பூவராகோட வீட்டில் திண்ணையில் கூடியிருக்கு. அவர் இன்னும் பஞ்சாயத்துக்கு வரல.
பஞ்சாயத்தை கூட்டின மீனாட்சி உட்காந்துருக்கா கீழே. அந்த மக்கள், ஊர் மக்கள், சின்ன ஊர் தான் அது, மக்கள்லாம் உட்காந்துருக்காங்க. அவர் வர்றதுக்கான நேரம். மீனாட்சியோட கண்கள்லாம் பார்த்திங்கன்னா அழுது அழுது சிவந்து போயிருக்கு. அவரோட ஆறு மாத கைப்புள்ள மடியில் படுத்திருக்கான். அவர் அவர் வரணும். மீனாட்சியோட புருஷன் முத்துவேல், அந்த மொதல் புள்ள பிறக்கிற வரைக்கும் தாம்பத்தியம் இனிதாகவே சென்றது. அதுக்கப்புறம் தான் அவனோட நடவடிக்கையில் மாற்றங்கள். அதாவது நிறைய மாதம் கர்ப்பிணியாக இருக்கப்போ போயிட்டு போவான் போவான் வேலைக்கு போவான், திருப்பி வரும்போது பார்த்தீங்கன்னா தண்ணி அடிச்சுட்டு தான் வருவான். வந்து இவளை போட்டு அடிப்பான், தேவையே இல்லாமல் போட்டு அடிக்கிறது. அது ஒரு தடவை வந்து நிறைய மாத கர்ப்பிணியாக இருக்கப்ப வயிற்றுல எட்டி உதைச்சதில் தான் அந்த அவனுக்கு ரெண்டாவது பிரசவமே ஆகும். அது மாதிரி கொடுமைக்காரன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆறு மாத குழந்தைய போயிட்டு குடிச்சிட்டு வந்த பீடியால் என்ன பண்ணுவோம், தொடையில் சூடு வச்சிருவான். அதை பார்த்து பார்த்து பொறுக்காமல் தான் இவன் வந்து இப்போ பஞ்சாயத்தை கூட்டியிருப்பான். பஞ்சாயத்தை கூட்டினோன்னா பஞ்சாயத்து தலைவர் இவர், அது காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, இவனுக்கு வந்து ஒரு தொடுப்பு ஓட உறவு ஏற்பட்டுரும். அவள் பேர் வனஜா. இவளை விட ரொம்ப இளமையாக இருப்பாள், அழகாக இருப்பாள். இடுப்புக்கு கீழே சேலை கட்டியிருப்பாள். அவளோட வளமான அங்கங்கள் இவனை சபலப்படுத்தும். அவளுக்காக தான் இவன் வந்து செலவு பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு பணமே கொடுக்க மாட்டான். நாலு நாளாக வந்து பணமே கொடுக்கல. அரிசி வாங்க கூட வீட்டில் காசு இல்லாத நிலமையில நாலாவது நாள் வீட்டுக்கு வர்றான். அப்பயும் தண்ணி எழுத தண்ணி அடிச்சுட்டு தான் வர்றான். சட்டப்பையில் பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு ரூபா தான் பணம் இருந்துச்சு. அந்த ஆறு ரூபாயை கே கேட்குறது இல்லை இல்லை இந்த பணம் வந்து வனஜாவுக்கு வளையல் வாங்குறதுக்கு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிடுவான். இதுக்கு அப்புறமேல தான் அவன் வந்து பஞ்சாயத்தை கூட்டி ஒரு முடிவு பார்த்தே ஆகணும், இன்றைக்கி ரெண்டில் ஒன்று தெரிஞ்சாகணும் அப்படிங்கிற இறைமையில தான் மீனாட்சி பஞ்சாயத்தை கூட்டியிருப்பா. இங்கே பஞ்சாயத்து தலைவர் நம்ம பூவராகன் அவரோட மனைவி பாக்கியம் வீட்டில் திண்ண பஞ்சாயத்து பஞ்சாயத்துக்கிட்ட ஒய்ஃபு கிட்ட சொல்லிட்டு வர்றாரு. வெளியில் வர்றாரு அவர். பாக்கியம் நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. வந்து பஞ்சாயத்து மேடையில் உட்கார்றாரு. திண்ணையில் தான் உட்காந்துட்டு, என்ன முத்துவேலு எதுக்கு பஞ்சாயத்து அப்படின்னு முத்துவேலை கேட்பார். நான் பஞ்சாயத்து கூட்டலைங்கய்யா, அவள் தான் கூட்டியிருக்கா மீனாட்சி, அவள்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொன்னால், என்னம்மா என்ன பஞ்சாயத்துன்னு கேட்குறப்ப, இல்லைங்கய்யா இவர் வந்து இவரை நம்பி தான் கல்யாணம் பண்ணிட்டு நான் இங்கே வந்தேன். வந்து ஒரு வருஷம் நல்லா தான் இருந்தார். கடந்த கா கடந்த ஒரு வருஷமாக அவர் வந்து நடவடிக்கையில் நல்லாவே இல்லை. டெய்லி தண்ணி அடிச்சு வர்றாரு. தண்ணி அடிச்சு வந்து காரணமே இல்லாமல் என்ன போட்டு அடிக்கிறாரு. என்ன போட்டு அடிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த கைப்புள்ள அந்த ஆறு மாத பிள்ளைய வந்து துறையில் சூடு வச்சு விட்டார் பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைய தூக்கி காட்டுவா, துறையை தூக்கி காட்டுவா. அந்த புள்ள அழுவ ஆரம்பிப்பான்.
இப்படி பண்ணிட்டு இருந்தால் இவர் வந்து நம்மளோட குடும்பம் நடத்த முடியாதுங்க, எனக்கு வந்து ஒரு தீர்ப்பு சொல்லுங்கன்ட்டு. சரி என்ன நீ என்ன எதிர்பார்க்குற அப்படின்னு கேட்பான். ஒன்று அந்த பொம்பளையை தள்ளி வச்சுட்டு எங்கள் என் கூட குடும்பம் நடத்தணுமா, இல்லாட்டி நான் வந்து வாழ்றதுல அர்த்தமே இல்லாமல் போயிடுங்கன்ட்டு சொல்கிறான். சரி நீ என்ன சொல்கிற? இப்போ இவன் வந்து என்ன நம்பி வச்சுன்னு சொல்ல, அதே மாதிரி தான் அந்த வனஜாவும் என்ன நம்பி வந்தவன் தான், அவளை விட்டுட்டு நான் எப்படி வர முடியும், வேணும்னா அவளையும் நான் வந்து வீட்டில் கூட்டிகிட்டு வந்துடுறேன், அதுக்கு இவர் சம்பாதிக்கிற ஆளை கேளுங்கன்ட்டு வனஜாட்ட கேட்பார் அவர் பூவராகன். நீ என்ன சொல்லணும், எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லைங்க, நான் வேணால் ஒரே வீட்டில் அவர் கூடவே இருக்கேன் அப்படின்னா அதை கேட்டுட்டு இப்போ வந்து பொங்கி பொங்கி எழுந்துருவா. அது எப்படி அது ஒரே வீட்டில் அவள் வந்து என் புருஷனோட குழாவிக்கிட்டு இருப்பா, அதை நான் பார்த்து சைலண்டாக இருக்கணுமா, இதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க, இதுக்கு நீங்கள் வந்து ஒழுங்காக திருப்பி சொல்லணுன்னா அப்படின்னா இப்போ நான் வந்து வளர்ந்தா கூடயே வாழ்ந்துடுறேங்க ஐயா, இவளுக்கு மீனாட்சிக்கு சேர வேண்டிய காசு மாதம் மாதம் நான் ஒன்று பணம் கொடுத்துட்றேன் பணம் கொடுத்துட்றேன் அப்புறம் இவளை அதை அவளுக்கு வந்து ரெண்டு வாரத்தில் மாதத்தில் ஒரு நாள் வீட்டில் தங்குறேன், இதான் என்னால் செய்ய முடியும் அப்படிமா அந்த பையன். நீ என்னம்மா சொல்கிறேன்னு கேட்குறப்ப அதுவும் ஒத்துக்குவா, அவள் ஒத்துக்குவா. யார்? வனஜா ஒத்துக்குவா. அவளுக்கு என்ன ஒத்துக்குவா. இதை வந்து என்ன பண்ணுவார் ஒரு மீனாட்சியை கேட்பார். மீனாட்சியை கேட்டுட்டு நீ என்னம்மா சொல்கிறப்ப அவள் இந்த வனஜா சொன்ன உடனே அந்த மீனாட்சி பொங்கி எழுந்துருவாள். அது எப்படிங்க ஐயா நான் வாழ முடியும், இனிமேல் இவரோட வாழ்றது அர்த்தமே இல்லை. அப்புறம் அவர் கட்டின தாலி என் கழுத்துல எதுக்கு தொங்குன்னு சொல்லிட்டு நம்ம பட்டுன்னு எந்திரி எந்திரிப்பா, தாலியை அறுத்து வீசிடுவாள். வீசிடுவோம், அது போய் மண்ணில் புதஞ்சு கீழே விழுவும். அதை வந்து யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க. அங்கே உட்காந்துருக்க பஞ்சாயத்து தலைவர் உட்பட அங்கே உட்காந்துருக்க மக்கள் யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. என்னடா இப்படி பண்ணிவிட்டாங்கன்னு நினைக்கிறப்ப, என்னம்மா இப்படி பண்ணுறாங்கிறப்ப வேறு என்ன பண்ண சொல்கிறீங்க, அவரே இல்லைடா போன பிறகு அவர் கட்டின தாலி மட்டும் எதுக்கு மனசில் உறுத்திட்டு கிடக்கணும், அதான் முடிவு பண்ணிட்டேன், சரி நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு கிளம்புவா. ஒரு ரெண்டு ரெண்டு மூணு ஸ்டெப் போன பிறகு திருப்பி நிற்பா. அந்த முத்துவேல் பயல்கிட்ட நிற்பா. இந்த மாதிரியா இ இன்னையோட நம்ம உறவு அத்து போச்சு, இனிமேல் நீ வந்து நம்ம வீட்டு பக்கம் வரவே கூடாது, அவள் கூடவே இருந்துரு, அவள் உன்னை விட்டு ஓடினா கூட நீ என்ன தேடி வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய்டும். பிள்ளைய தூக்கி தோளில் போட்டுக்கிட்டு அவள் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பாள். பூவராகனுக்கு சப்புன்னு போயிடும். அவர் தான் பஞ்சாயத்து தலைவர். ஏன்னா ரொம்ப பஞ்சாயத்தை கூட்டினா நம்ம ஒன்று சொல்கிறது அவளே பஞ்சாயத்து திருப்பி சொல்லிட்டு போயிட்டாளே அப்படின்னு ரொம்ப நொந்து போவார். பஞ்சாயத்து கூட்டமெல்லாம் கலைஞ்சி போயிடும். கலைஞ்சி போன பிறகு இவர் வீட்டுக்குள்ளே வருவார். வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தா வர்றப்ப தான் பார்த்தீங்கன்னா இவரோட ஒய்ஃப் பாக்கியம் இருக்காள்ல, அவள் வந்து அந்த ஜன்னலில் எட்டி அது வரைக்கும் பஞ்சாயத்தை பார்த்துருப்பா. அவள் பார்த்துட்டு வந்து டப்புன்னு உள்ளே ஓடுவாள். அடுப்படிக்குள்ளே ஓடி போய் கொஞ்சம் மோர் எடுத்துகிட்டு வந்து புருஷனுக்கு கொடுப்பா. இந்த மோர் சாப்பிடுங்கப்பா, மோரை வாங்கி குடிப்பார். ஆனால் குடிக்காத வழியாக அவர் மனசுக்குள்ளே அவள் இப்படி மீனாட்சி பண்ணிட்டு போனது வந்து உறுத்தலாகவே இருக்கும். சரின்ட்டு சைலண்டாக படுப்பார். படுத்துட்டு மூட்டு வலையை முறைச்சிக்கிட்டு வாயில் சிகரெட்டை புகைச்சிக்கிட்டே இருப்பார். அப்புறம் நேரம் ஓடும். கொஞ்சம் நாள் கழிச்சு இப்போ ராத்திரி ஏழு மணி ஆகிடும். ஏழு மணி ஆனோடனே இவர், ஹரி பாக்கியம் நான் போயிட்டு வர்றேன், நீ பத்திரமா இருந்துக்க, நீ வந்து கதவை தாப்பு போட்டுக்க, பத்திரமா இருந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளம்பிடுவார் தலைவர். போய் கிளம்பி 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 அந்த ஓலம்பட்டி போட்ட பக்கம் கால் அவர் கால் நடந்து தான் போவார் அவர். அதை அவர் கவனிப்பார். பாக்கியம் ஜன்னல் வழியாக நின்றுட்டு பார்த்துக்கிட்டே இருப்பார். உடனே மத்தியானம் இங்கே பஞ்சாயத்து நடந்துச்சுல்ல, அந்த பஞ்சாயத்தில் மீனாட்சி பண்ணது இவளுக்கு ஞாபகம் வரும். அது தாலி அறுத்து தெரிஞ்சால அறுத்து தெரிஞ்சா அதுக்கு அதுக்கப்புறம் அது தாலி என்னாச்சுன்னு தெரியல, அந்த புத்தகம் எடுத்துகிட்டு போயிருப்பான் அப்படின்னு நினைக்கிறா அவ. நினச்ச பிறகு பார்த்தீங்கன்னா இவர் வந்து பஞ்சாயத்து தலைவர் சிகரெட்டை புகைச்சிட்டு சுட்ட காயம் அவள் மாரில் இருக்கும். அந்த மாரில் தாலி உரசும். இவ கட்ட அந்த தாலியை வந்து இவ அழுத்தி பிடிச்சிக்குவா அப்படின்னு சொல்லிட்டு கதையை முடிக்கிறாங்க. அவ்வளோதான் கதை. நன்றி, வணக்கம்.